குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை திருதியை, இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை உத்ராடம், பின்பு திருவோணம். நாமயோகம் இரவு பத்து மணி எட்டு நிமிடம் வரை துருவம், பின்பு வியாகதம். கரணம் இரவு பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் சனிக்கிழமையும் திருவோணம் நட்சத்திரமும் இணைந்து வருவது மிக சிறப்பு, பெருமாளுக்கு மிக சிறப்பு. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லவங்கம் எடுத்துக்கோங்க. அந்த லவங்கத்தோட சேர்த்து அருகம்பில்லு சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன் செவ்வாய், தனுசில் புதன் வக்ரம் பெற்று இருக்கிறார் மாந்தியோடு இணைந்து. மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான். இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்துக்கு சூரிய பகவான் தனுசு ராசிக்குள் பிரவேசம். தனூர் மாதம் ஆரம்பம் ஆகிறது. சரி, இப்பொழுது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போறோம். இந்த கோவிலுக்கு போற விஷயத்துல அங்க ஆரத்தி காட்டுவாங்க. அந்த ஆரத்தி காட்டி வழிபடுவது தான் நம்மளுடைய வழக்கம். ஆனா அதனுடைய உண்மையான தத்துவம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. நம்ம போறோம், ஆரத்தி காட்டுறாங்க, அதை நம்ம வந்து வழக்கம் போல வழிபாடு செஞ்சுட்டு கும்பிட்டுட்டு வரோம். ஆனா அதன் உண்மையான ஒரு தத்துவத்தை ஆராய்ந்தால் நம்மளுடைய தேகமே மெய்சிலிர்த்து போகும். அது எப்படி அப்படின்றத ஒரு விளக்கத்தை கொடுக்குற. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம், சும்மா சாமியை கும்பிட்றோம், ஆரத்தி காட்டுறாங்க, பார்த்துட்டு வரோம்னு நினைக்காதீங்க. இப்போ அலங்காரம் முடிந்து முதலில் ஒன்பது திரியிட்ட தீப ஆரத்தி காட்டுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். இது என்ன அர்த்தம்? இப்போ ஒன்பது அப்படின்றது ஒன்பது கோள்களை வணங்கி பின் அவற்றை சாட்சியாக வைத்து காட்டப்படுவதுதான் ஐதீகம். இந்த பெரிய அடுக்கு தீபம் மாதிரி காட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. அடுத்து ஏழு திரியிட்ட தீபம். இது வந்து மனித உடலுக்குள் உள்ள ஏழு ஆதாரங்களின் வழியாக பிரபஞ்ச பேராற்றல் உள் உள்நுழைந்து நமக்கு உள்ள இருக்கக்கூடிய சக்கரங்களை தூய்மை செய்ய வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து முக தீபம். இது பஞ்சபூதங்களை சாட்சியாக வைத்து ஐந்து புலன்களை நிர்வகித்தால் இந்த பழக்க பதிவுகளில் இருந்து விடுபட்டு நமக்கு தீய பழக்கங்கள், சில பேருக்கு தீய பழக்கங்கள்லாம் இருக்கும், அதிலிருந்து விடுபட்டு இந்த நல்ல ஒரு, அதாவது ஆத்மார்த்தமான உடல்ல இருந்து ஒரு சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது தான் இந்த ஐந்து தீபம். அதே மாதிரி பஞ்சபூதங்கள்ல இருந்து வரக்கூடிய சக்தி நமக்கு அது கிடைக்கும். அடுத்து மூன்று முக தீபம். இந்த மூன்று முக தீப ஆராதனை அப்படின்னு சொல்லும்போது மூன்று விதமான நிலைகளில் என்னென்ன நிலை நமக்கு இருக்கு? மக்களுக்கு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஆணவம், கன்மம், மாயை. இந்த மாதிரி மனம் இயங்குவதால் மனதை ஆராய்ச்சி செய்து வேண்டியதை தக்க வைத்தும் வேண்டாததை அகற்றியும் வாழ்ந்தால் மன மாசுகள் களையப்படும் என்பதுதான் இந்த மூன்று முகத்தினுடைய தீப தரிசனத்தினுடைய தத்துவமே. அடுத்தது இரண்டு முக விளக்கு. இந்த இரண்டு முக விளக்கு அப்படின்னும் போது நம்மளுடைய நாடி துடிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது தூய்மை செய்தால் முன்னோர்கள் அந்த பதிவிலிருந்து விடுபட முடியும், அதாவது அந்த கர்மாலிருந்து விடுபட முடியும் என்பதால் தான் இந்த இரண்டு முக தீப தரிசனம். அடுத்தது ஒரு முக தீப ஆரத்தி காட்டுவாங்க, பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு முக தீப ஆரத்தி இது இருப்பது ஒன்றுதான், ஆனால் இந்த ஒன்றே பலவாகி தோற்ற பொருளாகி இருக்கிறது. அனைத்தும் அனைவரும் ஒன்றே அன்றி வேறில்லை என்பதை உணர்த்தும் கருத்துதான் இந்த ஒருமுக தீப ஆரத்தியின் தத்துவம். இந்த உண்மையை உணர்ந்து உன்னதத்தை தெரிந்து உத்தமராய் வாழவே முன்னோர்கள் ஒவ்வொரு சடங்கு முறைகளும் அமைத்திருக்கிறார்கள்.
அதனால இந்த தீபத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தீபத்தை காட்டும் பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவை, இதுல நான் இப்ப சொன்ன மாதிரி இப்ப வந்து ஒன்பது தீபம் என்பது நவக்கோள்களின் தீபம், நவக்கிரக தீபம் கூட வச்சுக்கோங்க. நவக்கோள்கள் என்னென்ன கோள்கள் எல்லாருக்கும் தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒன்பது கோள்கள். இந்த ஒன்பது கோள்களையும் நம்ம வந்து நமக்கு அருள்வாளிக்க வேண்டும் என்பதுதான் தீப ஆரத்தி. அலங்காரம் முடிஞ்ச உடனே இதுதான் முதல்ல காட்டுவாங்க பெரிய பெரிய கோவில்லெல்லாம். இது வந்து அந்த கோ நவ கோள்களை சாட்சியாக வைத்து காட்டப்படுவதுதான் இது ஐதீகம். அதனால எல்லோரும் இந்த தீபத்தை காட்டும்போது ஒவ்வொருவரும் இதற்கு உண்டான பலன் என்ன தெரிந்து, அப்போ வந்து இந்த ஒன்பது தீபம் காட்டும்போது நினைச்சுக்கோங்க, நவக்கோள்கள் நமக்கு வந்து உதவட்டும் என்பது நீங்க நினைச்சு வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த தீபத்தின் மூலம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுகம் நிறைந்த ஒரு நாள், அதே போல மகிழ்ச்சியான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் ரீதியாக சில நன்மைகள் நடைபெறக்கின்ற ஒரு தருணம். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த பணிகளில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வி தொடர்பான விஷயத்தில் ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனம் தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். நன்மைகள் நிறைய நடக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகரம் கிடைக்கும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் நன்மைகள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில ஒரு மாற்றமான சூழ்நிலை, மாற்றமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீங்க. காது தொடர்பான உபாதைகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு விலகும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும், புரிதலும் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு திறமைகளை வெளிக்காட்டுங்கள். மதிப்பு மரியாதை கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் இரண்டாமின் அதிர்ஷ்ட சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நிதானம் தேவை. குடுக்கல் வாங்கல்ல நிதானமாக இருங்கள். முன்கோபத்தை இன்னைக்கு கட்டுப்படுத்துங்கள். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. நீண்ட நேரம் கண் விழிப்பதை இன்றைய தினம் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்லுங்கள். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. வாக்குறுதி கொடுக்கும் போது மிகவும் கவனமாக வாக்குறுதி கொடுங்கள். இன்றைய நாள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுங்கள். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால் நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். விவாதங்களை தவிருங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயக பெருமானை வணங்கிட்டு செல்லுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். சந்திராசிரம தினத்துல வந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. அந்த செல்ஃபியை கோணல் மாணலாக எடுக்கணும். எடுத்து உங்கள் ஸ்க்ரீன் சேவராக வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து அதை டெலீட் பண்ணிடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாள், பெருமை நிறைந்த ஒரு நாளாக இன்று அமையும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தவறிப்போன சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கும். வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் குறையும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிசயன் மூன்றாவின் அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள், அன்பு நிறைந்த நாள். வியாபாரத்தில் உங்களோட வேலை செய்பவர்கள் எல்லாம் இன்னைக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கால்நடை விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். அரசு தொடர்பான பணியில் அனுகூலமான சூழல்லாம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உயர் பொறுப்புகள் இருப்பவர்களின் எண்ணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி மாணவர்கள் மேல்நிலை கல்வியில இரு படிப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு தெளிவு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனதில் ஒரு புதுவிதமான இலக்குகள்லாம் பிறக்கும். அனுபவமான பேச்சுக்கள் மூலம் பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு சில நுட்பங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே சமயத்தில் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உண்டு. அதனால பெண்களிடத்தில் பேசும்போதோ இல்லை உங்களோட வேலை பார்ப்பவர்கள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு இலக்கு பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர் நுட்பங்களை அறிந்து செயல்பாடு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் இன்னைக்கு கூடும்.
இதுவரைக்கும் உங்களுக்கு சோதனையாக தடையாக இருந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வியாபாரத்துல சில மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, பழக்க வழக்கங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். விவசாயத்துறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அடுத்த இனத்தவர், அதாவது எதிர்பாலின மக்கள், அடுத்த மொழி பேசுகிறவர்களால் உங்களுக்கு சில முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆதாயம் கிடைக்கும். வழக்கு விஷயத்துல திருப்பங்கள் ஏற்படும். சக ஊழியர்களால் திருப்தியான சூழல்லாம் அமையும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர் முன்னேற்றம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிரமங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்துல உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி கணவருடைய வழியில், அதாவது கண பெண்களா இருந்தால் கணவன், ஆண்களா இருந்தால் மனைவி வழியில மதிப்பு மரியாதை கூடும். தைரியமா சில முடிவுகளை எடுப்பீங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய உக்திகள் மூலம் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் தடை, தாமதம், சிரமங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். அனுஷ நட்சத்திரக்காரர் மகிழ்ச்சியான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களோட இருப்பவர்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சியான சூழல்கள்லாம் காணப்படும். தடைப்பட்ட உடல் ஆரோக்கியத்தில், அதாவது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தன வரவும் இன்னைக்கு கிடைக்கும். மந்தமான சூழ்நிலைகள்லாம் மாறும். கடன் தொடர்பான இன்னல்கள்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் நல்ல ஆதரவான சூழல்கள்லாம் அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாவின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபம் நிறைந்த ஒரு நாள்.
அதே சமயத்துல வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நண்பர்களின் தன்மைகளை அறிந்து உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் மனமிட்டு பேசுங்க, அதன் மூலம் மன தெளிவு ஏற்படும். அரசு தொடர்பான பணிகள்ல சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மனதில் சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். அதனால மன தெளிவோடு இன்னைக்கு இருங்க. சிறுதூர பயணங்களால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும், அனுகூலமும் இன்னைக்கு கிடைக்கும். ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு இருங்க. இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சுபம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்று அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த கவலைகளெல்லாம் விலகும். போட்டிகளில் எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய செயல்பாடுகளில் ஆர்வமின்மை ஏற்படும். வியாபாரத்தில் உங்களுக்கு கவனத்தோடு நீங்க செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். திடீர் பொருள் வரவுகள் சிலருக்கு ஏற்படும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்பட்டு விலகும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். எதிர்பாராத பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இன்றைய நாள் கவலைகள்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு தருணம். மன தெளிவு ஏற்படும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எதையும் ஆர்வத்தோடு செய்யுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் துணிச்சல் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. மனசுல ஒரு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் எதிர்பாராத தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி சில பயணத்தின் மூலம் புதிய அனுபவமும் அனுகூலம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாள் துணிச்சல் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஏழரை நாட்டு சனி ஆரம்பமாக போகிறது. அதனால விரைய செலவுகளை தவிர்த்துருங்க.
அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.